மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சால் நமக்கும் நல்லது தானாக நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அது உண்மைதானா அப்படின்னு நான் கூட யோசிச்சது உண்டு. ஆனால் அது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு நாள் அர்ஜுனன் அந்த தெரு ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு வயோதிகர் வந்து அர்ஜுனனிடம் தானம் கேட்கிறார். இதை பார்த்த உடனே அர்ஜுனன் ஒரு 1000 பொற்காசுகளை எடுத்து அந்த முதியவரிடம் கொடுக்கிறார். அந்த முதியவருக்கு ரொம்ப சந்தோஷம். 1000 பொற்காசுகளை வாங்கி கொண்டு எப்படியாவது தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு இந்த பொற்காசுகள் போதும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நடந்து போகிறார். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த ஒரு வழிப்பறி திருடன் அந்த வயோதிகரிடமிருந்து 1000 பொற்காசுகளையும் பிடுங்கி கொண்டு போய்விடுகிறான். கொஞ்ச நாள் கழியுது. மீண்டும் ஒரு முறை அர்ஜுனனை அந்த முதியவர் சந்திக்கிறார். அப்போது நடந்ததை எல்லாம் சொல்லுகிறார். உடனே மீண்டும் அர்ஜுனன் ஒரு விலை உயர்ந்த கல்லை அந்த முதியவரிடம் கொடுத்து இதையாவது பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறார். வாங்கிக்கிட்டு அவர் என்ன பண்றார், போன தடவை தான் நம்ம தொலைச்சிட்டோம், இந்த தடவை பத்திரமா வைக்கணும் அப்படின்னு வீட்டுக்கு போய் தன்னுடைய பிள்ளை தன்னுடைய மனைவி யாரிடமும் சொல்லாமல் வீட்டுக்கு மேல பரண் மேலிருந்து அந்த பானைக்குள்ளே இந்த விலை உயர்ந்த கல்லை ஒளித்து வைக்கிறார். இதை தெரியாம அவங்க மனைவி ஒரு நாள் இவர் வெளியே போயிருந்த சூழல்ல அந்த பானையிலே நீர் எடுப்பதற்காக ஆற்றுக்கு எடுத்து கொண்டு போய் பானையை கழுவுகிற போது அந்த விலை உயர்ந்த கல் ஆற்றிலே விழுந்து விடுகிறது. அவள் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள்ளே நுழைகிற போது இந்த முதியவருக்கு அதிர்ச்சி. அந்த பானைக்குள்ளே இருந்த விலையுயர்ந்த கல்லை பற்றி அப்போதுதான் சொல்லுகிறாள். அவள் திருதிருவென்று முழிக்கிறாள். இருவரும் சேர்ந்து போய் ஆற்றிலே தேடுகிறார்கள், கிடைக்கவே இல்லை. நாட்கள் கொஞ்சம் ஓடுகிறது. மீண்டும் ஒரு நாள் அர்ஜுனனும் கண்ணனும் ஒன்று சேர நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த முதியவர் போய் நடந்ததை சொல்லுகிறார். அப்போது அர்ஜுனனிடம் கண்ணன் சொல்லுகிறார், இந்த முறை அவருக்கு இரண்டே இரண்டு காசுகள் கொடு என்று சொல்லுகிறார். அர்ஜுனனும் 2 காசுகளை அந்த முதியவருக்கு கொடுத்து விடுகிறார். அவர் போன பிறகு அர்ஜுனன் கேட்கிறார், இந்த 2 காசுகள் அவருக்கு எதற்கு பயன்பட போகிறது, ஏன் 2 காசுகளை கொடுக்க சொன்னீர்கள் என்று கேட்டதற்கு கண்ணன் சொல்லுகிறார், ஏதாவது ஒன்று நடக்கும், வா அவர் பின்னால் போய் பார்ப்போம் என்று அந்த முதியவரை பின்தொடர்ந்து போகிறார்கள். இந்த முதியவருக்கோ மிகப்பெரிய மனக்கவலை. இந்த 2 காசுகளை வைத்துக்கொண்டு தன்னுடைய ஒரு நாள் குடும்ப சாப்பாட்டுக்கு கூட இது பத்தாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போகிற போது ஒரு மீனவன் 2 உயிருள்ள மீன்களை விற்பதற்காக வைத்துக்கொண்டு இந்த முதியவரிடம் கேட்கிறான். இவர் என்ன நினைக்கிறார், நமக்கு தான் இது இந்த 2 காசுகள் பயன்படாது, ஒருவேளை இந்த 2 மீன்களை காசு கொடுத்து வாங்கினால் அந்த மீனவனாவது ஏதாவது ஒன்றிற்கு பயன்படுத்தி கொள்வான் என்று சொல்லி அந்த 2 காசுகளை கொடுத்து விட்டு 2 மீன்களை வாங்கி ஆற்றிலே விட்டுவிட்டால் புண்ணியமாவது சேரும் என்று அந்த மீன்களை வாங்கி ஒரு மீனை ஆற்றிலே எடுத்து விட்டு விடுகிறார். இரண்டாவது மீனை விடுவதற்காக எடுக்கிற போது அந்த மீனினுடைய தொண்டைக்குள்ளே ஏதோ ஒன்று சிக்கி இருக்கிறதை கவனிக்கிறார். அந்த மீனுடைய வாயை பிளந்து பார்க்கிற போது இவர் ஆற்றிலே இவர் மனைவி தொலைத்த அந்த கல் அந்த மீனினுடைய தொண்டைக்குள்ளே சிக்கியிருப்பதை பார்த்தவுடன் இவர் மகிழ்ச்சியிலே சிக்கிவிட்டது என்று கத்துகிறார். இதை அறியாமல் அந்த வழியாக முன்பொரு முறை அந்த முதியவரிடம் வழிப்பறியாக பறித்து சென்ற அந்த சிறுவன் நினைத்து கொள்கிறான், இவர் சிக்கிவிட்டது என்று சொன்னவுடன் தன்னைத்தான் சொல்லுகிறார் என்று தெரிந்து கொண்டு இந்த திருடன் ஓட ஆரம்பிக்கிறான். வருகிற வழியிலே அர்ஜுனனும் கண்ணனும் அந்த திருடனை பிடித்து விடுகிறார்கள். அதன் பின்பு அந்த திருடனை கொண்டு போய் சிறைச்சாலையிலே போட்டுவிட்டு அவனிடம் கைப்பற்றுகிற பொருளை இந்த முதியவரிடம் கொடுக்கிறார்கள். இப்போது அர்ஜுனன் சொல்லுகிறான், வாழ்க்கைதான் எவ்வளவு விந்தையானது, எப்போதோ தொலைத்தது அவரிடம் வந்து சேர்ந்திருக்கிறது இன்றைக்கு என்று அர்ஜுனன் சொல்லுகிறார். அப்போது கண்ணன் ஒரு பதிலை சொல்லுகிறார். முதன் முதலாக நீ கொடுத்த 1000 பொற்காசுகளை அவர் தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்ய வேண்டும் என்று மட்டுமே எண்ணினார். இரண்டாவது முறை நீ கொடுத்த உயர்ந்த கல் தனக்கும் பயன்படாமல் தன் குடும்பத்துக்கும் பயன்படாமல் யாருக்கும் பயன்படாமல் கொண்டு போய் ஒளித்து வைத்தார். இந்த இரண்டுமே அவர்களிடம் தங்காமல் போய்விட்டது. ஆனால் மூன்றாவது முறை நீ கொடுத்த 2 காசுகள் மற்றவரினுடைய பசியை போக்குவதற்கும் ஏதாவது ஒரு புண்ணியத்தை சேர்ப்பதற்கும் செலவிட்டதனால் அவர் தொலைத்த எல்லாமே அவரிடம் வந்து சேர்ந்தது என்று கண்ணன் பதில் சொன்னார். இப்படித்தான் நாமும் நல்லதையே நினைத்தால் இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் செய்த நல்லது நமக்கு அதைவிட கூடுதலாக ஏதோ ஒன்றை கொடுக்கும். நன்றி.